காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அற்புதமான இந்த சிந்தனையோடு புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அவருடைய படங்களே பாடங்களாக நமக்கு இந்த உலகத்துக்கு வாழ்க்கைக்கு வேதங்களாக இன்னைக்கு மாறிப்போச்சு. ஒரு அற்புதமான பதிவாக அதை நினைக்கிறேன். ஏன்னா இதை பாருங்கள், அவர் சொன்ன மாதிரி காற்று நம்மை அடிமை என்று விலகலை, கடல் நீரும் அடிமைன்னு சுடு சு சுடலை, காலம் நம்மை விட்டு விட்டு நடக்கலை, காதல் பாசம் தாய்மை நம்ம மறக்கலை. ஆனாலும் மனிதன் நீங்கள் பாருங்கள் எங்கெல்லாம் அடிபட்டு இருக்கான். அந்த காசா ட்ரம்ப் வந்தார், வந்த உடனே காசாவை என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு வல்லான் வகுத்ததே வாய்க்கால் மாதிரி பாருங்கள், அதை நாங்கள் வந்து அமெரிக்காவுடைய பிடிக்குள்ளே வர கொண்டு வர போகிறேன்னு சொல்கிறார். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே பாருங்கள், அது ஒரு பெரிய பிரச்சனையாகும் போல தெரியுது. அங்கே சூடானை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். உக்ரைனை பற்றி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்திருக்கிறாங்க, பிரச்சனை பண்ணியிருக்காங்க, உள்ளூர்ந்து அந்த பக்கத்தில் போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் பேர் இறந்துருக்கிறாங்க, நாலு லட்சம் பேர் ஊனமாக இருக்கிறாங்க. பாருங்கள், அந்த மொத்தம் அந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைன் நடக்கும்போது என்னென்ன பிளவுகள் என்னென்ன பிரிவுகள் நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இன்னும் கூட நாம் வந்து மனிதன் வந்து நவநாகரிகம் ஆயிட்டான், அவன் வந்து விஞ்ஞானத்தில் எங்கேயோ போயிட்டான்னு சொல்கிறோம். இன்றைக்கி பாருங்கள், நாமளே கூட இந்தியாவில் கிட்டத்தட்ட நூறாவது ராக்கெட் விட போகிறோம். இப்போ நூறாவது ராக்கெட் நெருங்கிட்டோம். ஒரு நாற்பத்தாறு வருஷத்தில் நூறு நூறு ராக்கெட் விட்டுட்டோம். இன்னும் அஞ்சு வருஷத்தில் நூறு ராக்கெட் விட போகிறோமா. அந்த அளவுக்கு நம்ம நவீனமாயிட்டோம். விஞ்ஞான கருவிகள், ஏவு கடைகள்லேருந்து ராக்கெட்லேருந்து எல்லாம் விட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் மனிதத்தை நம்ம வச்சிருக்கோமானா இல்லை. இந்த இடத்துல தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் அந்த மனிதத்துவத்தை எப்படி வளர்த்தாரு, போற்றி வளர்த்தாருன்னு நம்ம சொல்ல போகிறோம். இன்றைக்கி கூட பாருங்கள், சமீபத்தில் நான் வந்து ஒரு துக்கையாண்டி அப்படின்னு சொல்லி ஐபிஎஸ் அவர் ஒரு அற்புதமான சர்வீஸ் பண்ணவர், போலீஸ் சர்வீஸ் பண்ணவர், ஊர்காவலன் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவருடைய அவருடைய அனுபவங்களெல்லாம் வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா the police diary அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு கொடுத்து அதை அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் திரு எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கு தான் நான் பதிவே பேட்டுறேன். பாருங்கள், ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள். சில விஷயங்கள்லாம் நீங்கள் இப்போ ஏற்கனவே நம்ம கேட்டது தான். ஆனால் அவர் சொன்னதை சில குறிப்பான சில விஷயங்களை நான் ஷேர் பண்ண நினச்சது. எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவுக்கு இனத்தை பற்றியும் தமிழை பற்றியும் தமிழ் இலங்கை தமிழர்களை பற்றியும் அவர் எப்படி அவர் உள்வாங்கியிருக்கிறார்ன்றதுக்கு இது எடுத்துக்காட்டு.
அவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு தெரியும் துக்கையாண்டி ஐயாவது அவர் வந்து ஜெயலலிதாவுடைய ஊழல் வழக்கு அவர் தான் ஹேண்டில் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து திரு கருணாநிதி மேலே வந்து ஊழல் பண்ணும் ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது அதுவும் அவர் தான் ஹேண்டில் பண்ணார். ஆனால் அவர் எப்படி வந்தார், எப்படி வளர்ந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பயிற்சி டிஎஸ்பியாக முதல்ல வரும்போது திரு எம்ஜிஆருடைய நேரடி பார்வையில் சிஎம்மாக இருக்கிறார், நேரடி பார்வையில் வராரு. அவர் வராரு. வந்த பிறகு திரு வால்டர் தேவாரம் அப்போ இருந்தார். அப்போ அவர் கூட சேர்ந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, நக்சலைட்ஸ் எல்லாம் ஒழிக்கணும்னு அவர் கூட சேர்ந்து நக்சலைட்டில் ஒழிக்கிறாங்க. அந்த நக்சலைட்ஸ் எல்லாம் எப்படி உருவாகிறாங்க, அந்த நக்சலைட்டில் ஒழிக்கிறேன்னு சொல்லி காவல்துறை எப்படி அத்துமீறிச்சுன்ற அதெல்லாம் கூட அந்த புத்தகத்தில் விரிவாக எழுதியிருக்கிறாரு திரு துக்கையாண்டி. அதாவது ரெண்டு பக்கமும் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியாக இருந்தது அதில். அது மட்டும் இல்லை, அதை முடிச்சுட்டு அவர் சொல்கிறார், அப்படியே வராரு. ஒரு கியூ பிரான்ச்சுக்கு திரு எம்ஜிஆர் அவர்கள் அவர் நியமிக்கிறாரு. கியூ பிரான்ச்சுன்றது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு, அது வந்து ரொம்ப முக்கியமான துறை காவல்துறையிலேயே. அந்த சமயத்தில் இங்கே இலங்கை போராளி குழுக்கள் இங்கெல்லாம் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். பிளாட்டு உமா மகேஸ்வரன் ஒருத்தர் இருந்தார், டெலோ செல்வம், இபிஆர்எல்எஃப் பத்மநாபா அங்கே இங்கே கூட ஜக்கரியா காலில் கொலை கொலை செய்யப்பட்டார் ஒரு கும்பலா பதிமூணு ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொண்ணூறில் அது அதனாலேயே அது ஆட்சியெல்லாம் போச்சுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை போலவே வந்து செல்வகுமார் ஒருத்தர் இருந்தார், ஈரா செல்வகுமார். அவர் இவங்கெல்லாம் ஒரு குழுக்கள் அங்கே வந்து இங்கே இருந்தாங்க. ஏன்னா அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்திய அரசாங்கமே அப்போ என்ன செஞ்சாங்க, இவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து, ஆயுத பயிற்சி கொடுத்து இங்கிருந்து இலங்கை அரசுக்கு எதிராக போ போரிடுறதுக்கு எங்கள் ஒரு ஆயத்தப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த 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 பீரியடில் எம்ஜிஆர் அவர்கள் பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். ஏன்னா அவருக்கு ஒரு தனி இடமும் அந்த இலங்கை தமிழர்களை பற்றிய பெரிய பேரன்பு இருந்தது திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு. அந்த சமயத்தை தான் அவர் வந்து துக்கையாண்டி வந்து அவர் வந்து கியூ பிரான்ச் பிரான்ச்சில் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் நல்லா கவனிங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கெல்லாம் பயிற்சி எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணும்போது இங்கிருந்து இவங்க அனுப்புனா என்ன ஆகுறாங்க, எல்டிடி அங்கே இருக்குது, நல்லா கவனிங்க, எல்டிடி அங்கிருந்து போராடுறாங்க, இந்த மக மற்ற குழுக்கள் இங்கே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போனால் கடல் கடந்து இங்கேருந்து இலங்கையில் போயிடுறாங்கன்னா ஒன்று இலங்கை இராணுவத்துக்கிட்ட பிடிபடுறாங்க, இல்லைன்னா எல்டிடி கிட்ட அவங்க அப்போ ஆப்போசிட் ஆகுறாங்க. இப்போ ரெண்டுமே இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையாச்சுன்னா, இப்போ இந்த குழுக்கள் எல்லாம் அங்கே போய் போய் போரிட முடியல. இப்போ சொன்ன குழுக்கள் எல்லாம் உமா உங்களுக்கு சில பேர்லாம் ஞாபகம் இருக்கும், எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணில் இங்கே பாண்டி பசாரில் திரு உமா மகேஸ்வரனும் திரு பிரபாகரனும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, துப்பாக்கி சுட்டுக்கிட்டாங்க. எம்ஜிஆருடைய பீரியட் அது. உடனே அது வான் பண்ணி எம்ஜிஆர் அமைச்சிட்டாரு. அது ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அப்போவே எம்ஜிஆர் எல்லாத்தையும் கேதர் பண்ணுறாரு. நீங்கள் நல்லா கவனிக்கணும், எம்ஜிஆருடைய அவர் கான்சியஸை பாருங்கள். அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன் அந்த பதிவை. அந்த சமயத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க எல்லாம் போக முடியாமல் என்ன செய்கிறாங்க, இங்கேயே தங்கியிருக்கிறாங்க. தங்கியிருக்கும் போது பாருங்கள், வேலை கிடையாது, கையில் ஆயுதம் இருக்குது, வயிற்றுல பசி இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு நாளடைவில் இவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே தமிழ்நாட்டில் ஒரு நாலு இலங்கை தமிழர்கள் பெரிய வசதியாக இருந்தாங்க அந்த பீரியடில். இந்த குழுக்கள் சின்ன சின்ன குழுக்கள் இருந்தாங்க பாருங்கள். இந்த குழுக்களை தனித்தனியாக சந்திக்கிறத இவர் ஏற்கனவே வச்சிருக்கிறார். யார்? துக்கையாண்டி. அந்த சமயத்தில் தான் இவர் எல்லாரும் தனித்தனியாக சந்திக்கிறார். இந்த குழுக்களெல்லாம் எப்படிப்பட்டவங்க என்னன்னு சந்திக்கிறார். இவர் தான் அந்த கியூ பிரான்ச்சில் இருக்கிறாரு த இவர் துக்கையாண்டி. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த சமயத்தில் தான் நாலு பேர் அவங்க கடத்திட்டாங்க. அந்த கடத்தும் போது திரு அப்போ வந்து வால்டர் தேவாரம் இங்கே கமிஷனர் இருக்கார் சென்னையில். அவரும் இவரும் சேர்ந்து அந்த கடத்தப்பட்டவங்களை போய் அவங்க பணம் வாங்கி கடத்த கடத்துறாங்க பாருங்க. பணம் வாங்கி கடத்தினவங்களை என்ன பண்ணுறாங்க, போய் போய் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவங்க தண்டனை வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணுறாங்க. சரி பண்ண உடனே தான் அப்போ துக்கையாண்டி என்ன பண்ணுறாரு, என்னடா பண்ணுறது இப்படி ஆகிட்டாங்களேன்னு சொன்ன உடனே அது அவங்கள விடு விடுவிக்கிறாங்க. விடுவிச்சா பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, தனித்தனி முகமாக தான் இருந்தாங்க இவங்கெல்லாம். அந்த பிரிவுகளெல்லாம் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சோறு தானியம் இதெல்லாம் வாங்கி ஏதோ ரொம்ப மோசமான ஒரு உணவுக்கு பசி என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கடுமையான ஒரு வாழ்வியலை மேற்கொள்கிறாங்க. இதை பார்த்துடுறாரு துக்கையாண்டி அவர்கள். ஒன்று என்ன பண்ணுறாரு, பத்து மூட்டை அரிசி முதல்ல வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்தவர் என்ன பண்ணுறாரு பாருங்கள், அவருடைய சர்வீஸு ரொம்ப அற்புதமாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பத்து மூட்டை அரிசி வாங்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி இந்த குழுக்களெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அங்கேயும் போக முடியல, வேற வழி இல்லைன்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாரு கவர்மெண்ட்டுக்கு. அந்த அறிக்கை எங்கே போகுதுன்னா, அப்போ பொதுச் செயலராக இருக்க பொதுச் செயலராக இருக்கிறாரு, ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிறாரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஏஎம் சுவாமிநாதன். அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் இப்போ இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து அவருக்கு தெரியப்படுத்தி சிஎம்முக்கு போகுது எம்ஜிஆருக்கு. உடனே கவனிங்க, உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு என்ன பண்ணலாம் ஏது செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆவணம் செஞ்சு என்ன பண்ணுறாரு, எத்தனை போராளி குழுக்களில் எத்தனை பேர் உறுப்பினர் இருக்காங்களோ அந்த உறுப்பினர்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஆயிரம் ரூபாய், அப்பா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எல்லாருக்கும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, பணத்தை கொடுத்து ரெடி பண்ணுறாரு. பாருங்க, அப்போவே எம்ஜிஆர் அவர்கள் யாரையும் பசியாக இருக்கக்கூடாது, அவங்க இருக்கட்டும், என்ன பண்ணுறது வேற வழி இல்லைன்னு சொல்லும்போது அந்த சமயத்தில் தான் துக்கையாண்டி அவர்கள் எழுதுறாரு. அந்த சமயத்தில் தான் திரு பிரபாகரன் வராரு தமிழ்நாட்டுக்கு. பிரபாகரன் வரும்போது என்னுடைய காரை தான் நான் கூட்டு போகிறேன். அவரை கூட்டு போகும்போதே அவர் சொல்கிறாராம் துக்கையாண்டி, நீங்கள் தான் ஆயுதம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் பிரபாகரன் சொன்னாரா, அண்ணா நீங்களே சோதனை பண்ணிக்கணா அப்படின்னாராம். இது சோதனை பண்ணியிருக்கிறாரு. பண்ணி முடித்து உடனே நேராக சிஎம் வீட்டுக்கு ராமவரம் தோட்டம் தான் போகிறாராம். அந்த அந்த உணர்ச்சிகரமான சந்திப்பை பற்றி அவர் பதி பதிவிடுறார். எம்ஜிஆரை பாருங்கள், அந்த இடத்துல எம்ஜிஆர் எந்த புகழ் பெற்றிருக்கிறார் பாருங்க. இவர் கொண்டு போகிறாரு. கொண்டு போன உடனே எம்ஜிஆருடைய காவல்துறையில் மெய்காப்பாளராக இருந்தவர் அப்போ வந்து ஆறுமுகம்னு பேர். அந்த ஆறுமுகம் ஐயா என்ன பண்ணுறாரு, இவரை வந்து மறுபடியும் செக் பண்ணுறாங்க பிரபாகரன் ஐயாவை. செக் பண்ணி தான் உள்ளே அந்த வரவேற்பு அறையில் உட்கார வைக்கிறாங்க. ஒரு வர உட்கார வைக்கிறாங்க. திரு எம்ஜிஆர் அவர் லிஃப்ட்லேருந்து கீழே இறங்குறாரு. இறங்கி இப்போ சந்திக்கிறாரு. முதல்ல பார்த்த உடனே பிரபாகரன் அவர் பார்த்த உடனே பிரபாகரன் சொல்கிறாராம், அந்த சந்திப்பு கூட வந்து பார்த்துருக்கிறாரு, அது குறிப்பிடுறாரு, உங்களுடைய திரைப்படங்கள் தான் எனக்கு வந்து ஒரு முன்மாதிரி, நீங்கள் திரைப்படங்களில் என்னென்ன பண்ணீங்களோ அதையெல்லாம் தான் என்னுடைய இயக்கத்துக்கு நான் கொள்கையாக பாவிக்கிறேன் அண்ணே அப்படின்னு திரு எம்ஜிஆர் கிட்ட அவர் சொல்கிறாராம். இதை சொன்ன உடனே திரு எம்ஜிஆர் என்ன பண்ணாராம், பிரபாகரன் அப்படியே கட்டி பிடிச்சாராம். கட்டி பிடிச்சி அது நல்லா குறிப்பிடுறாரு, வலது இந்த வலது புஜம் இருக்கு பாருங்க, புஜத்தில் எம்ஜிஆர் ஒரு குத்து குத்துனாராம், அந்த அந்த ஆசையில் குத்து குத்துனாராம். உடனே பிரபாகரன் கேட்குறாராம், அண்ணே இதுலேயும் ஒரு குத்து குத்துங்கண்ணே அப்படின்னு இடது பக்கமும் காட்டினாராம். அப்படியே கட்டி பிடிச்சாராம். கட்டி பிடிச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெண்டு பேரும் தனியாக பேசினாங்களாம். அதை குறிப்பிடுறார் துக்கையாண்டி, தனியாக பேசினாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தார். என் காரில் தான் கொண்டு போய், அப்போ பிரபாகரனுடைய ம மனைவி மக்கள்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகிறேன். போகும்போது பிரபாகரன் சொன்னார், நான் முதல்வர்கிட்ட கொஞ்சம் பொருளுதவி கேட்டிருக்கிறேன், பண உதவி கேட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதில் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் மறுபடியும் பொதுச் செயலராக இருக்கிற ஏ எம் சுவாமிநாதன் அவர்கள் கூப்பிட்டாரு. நான் கூப்பிட்ட உடனே நான் போனேன். போன உடனே பாருங்கள் இப்படி தயாராக இருக்குது, ஒரு வாரத்துக்கு என்ன தயாராக இருக்கு பாருங்கள். உடனே அவர் சொன்னாரா செயலர், இங்கே யாராவது எல்டிடி பொறுப்பாளர்களாக இருந்தாங்கன்னா வர சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இவர் தான் எல்லாருக்கும் பழக்கமாச்சே. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, எல்டிடியில் கிட்டு இருந்தாராம். இங்கே கிட்டுவும் உங்களுக்கு தெரியும், தளபதி கிட்டா இருந்தவர் அவர் ஒரு அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ பாருங்கள், கிட்டுவும் இன்னொருத்தரையும் கூப்பிட்டுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வர சொல்கிறாரு. நேராக போன உடனே அன்னைக்கு பொதுச் செயலராக இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்டோட பூச்சி அவர் அவர் வந்து பாருங்கள், இதை எம்ஜிஆர் கொடுக்கல, யாரும் கொடுக்கல, யாரும் பண்ணல. பொதுச் செயலர் என்ன பண்ணுறாராம், நாலு கோடி ரூபாய் அரசு மூலயமா கொடுக்குற காசோலை, நல்லா கவனிங்க, அந்த காலத்திலேயே நாலு கோடி ரூபாய். இதை வந்து நிறைய பேசியிருக்காங்க. நான் பொதுக்கூட்டங்களெல்லாம் நான் பேசியிருக்கிறேன், யார் கேட்டிருக்கேன், நான் திரு நெடுஞ்செழியன் அவர்களெல்லாம் பேசுகிறதுக்கு பொதுக்கூட்டம் நான் கேட்டிருக்கேன். யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நாலு கோடி ரூபாய் இவருக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு சொல்கிறார். ப நாலு கோடி ரூபாய் செக்கை கொடுக்கும்போது அது கிட்டு தான் வாங்குறாராம். கிட்டு வாங்கும்போது இவர் படம் எடுத்தாராம். யார் துக்கையா துக்கையாண்டி வந்து படம் எடுத்தாராம். எடுத்த உடனே பொதுச்செயலர் என்ன பண்ணாராம் சொல்லிட்டு அந்த படத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அது பண்ணக்கூடாது சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாராம். அதையும் குறிப்பிட்றாரு. பண்ண உடனே இப்போ என்ன பண்ணாரா, வெளி வந்தாங்களாம். வெளி வந்த உடனே கிட்டு சொன்னாராம், ஐயா எனக்கு இந்த பணத்தை வாங்குறது நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே துக்கையாண்டி சொன்னாராம், இப்போ பாருங்க இவ்வளோ பிரச்சனையும் இன்னும் இன்னும் கொஞ்சம் முடியல இருக்கு பாருங்க. உடனே அவர் சொன்னாராம், கவலைப்படாதீங்க, நான் என்னுடைய உதவியாளர் அனுப்புகிறேன், நீங்கள் நாலு கோடி ஒன்றா எடுக்காதீங்க, ஒவ்வொரு கோடியாக எடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணாராம், அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் மூணு முறை இவர்கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு தான் துக்கையாண்டி சொல்லிட்டு சொல்லிட்டு தான் எடுத்தாங்களாம். நாலாவது முறை தான் என்ன பண்ணாராம், துக்கையாண்டி கிட்ட சொல்லலையாம் அவர். சொல்லாமல் என்ன, தலைமைச் செயலர் பக்கத்தில் ஒரு பேங்காம், காரில் போயிருக்காங்க. யார், கிட்டுவும் அவங்களுடைய கூட இருக்கிறவரும் காரில் போயிருக்கிறாங்க. போன உடனே இவர் என்ன பண்ணியிருக்காங்க, காருக்குள்ளேயே வச்சுட்டு இவங்க போயிருக்காங்க பாருங்க. அந்த காருக்குள்ள துப்பாக்கி இருந்திருக்கு. இந்த துப்பாக்கியை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டு இருக்காங்க பக்கத்தில் பார்த்தவங்க, சொல்லாமலே போயிட்டாங்க துக்கையாண்டிக்கிட்ட. சொல்லாமலே போனதால இவங்க என்னாச்சு, இந்த துப்பாக்கி பார்த்தோன்னா கொள்ளையடிக்க தான் வந்திருக்கிறாங்கன்ற மாதிரி போய் காவல் கட்டுப்பாடு அறைக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டாங்களாம். பெரிய இஷ்யூ ஆயிடுச்சான். இஷ்யூ ஆகி பார்த்தா இவருக்கு துக்கையாண்டிக்கு அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு பெருசாக பிரச்சனை ஆகலை, எங்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. அது உடனே நாங்கள் ஒரு சமாளித்தோம், எனக்கு கூட பெரிய பிரச்சனை பண்ணல. அது கிட்டு வந்து திருப்பி திருப்பி மன்னிப்பு கேட்டார். ஆனால் மறுநாள் பாருங்கள், எல்லா பத்திரிகையும் எழுதிட்டாங்களாம், இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ப பணம் எடுக்க வந்தாங்க அப்படின்ட்டு வந்துட்டு உடனே அது பெரிய இஷ்யூ ஆகி இங்கெல்லாம் தெரியும், இங்கே எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி வந்து அரசாங்கம் ஒரு தனிப்பட்ட இவ்வளோ குழுக்கள் இருக்கிறாங்க, ஒரு குழுக்கு மட்டும் ஒரு நாலு கோடி எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பெரிய இஷ்யூ ஆன பிறகு எம்ஜிஆருக்கும் கவர்மெண்ட்டுக்கு தான் ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தது. ஆனால் அங்கே தான் சொல்கிறார், ஆனால் திரு எம்ஜிஆர் அவர்கள் அதை கண்டுகொள்ளவே இல்லைன்னார். இதுதான் எம்ஜிஆர். எனக்கு நல்லா தெரியுது. அப்போல்லாம் ஜூனியர் விகடன் வரும், ஜூனியர் விகடன் ஒரு இஷ்யூ வரும். நான் ப அதை பார்த்து பற்றலாம் நிறைய படிச்சிருக்கேன் நான். அதை பாருங்கள், அதான் எம்ஜிஆர். அதாவது யாருக்கிட்ட வல்லம் இருக்குது, யார் அதை செய்ய முடியும், யாருக்கு கொண்டு வர முடியும், நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு சமீபத்தில் அவர் துக்கையாண்டி அந்த புத்தகத்தை படித்த உடனே எனக்கு இதெல்லாம் கூட இது இதை பற்றி கூட சமீபத்தில் ஒரு வார இதழில் கூட அதை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். ஆனால் அவங்க அந்த அந்த சாரத்தையே அப்படியே அந்த வார இதழில் எழுதியிருந்தாங்க. அப்போ என்னென்னா, திரு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார் பாருங்க, தோன்றும் போது தாயில்லாமல் தோன்றவில்லையே, சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும் போது பசி இல்லாமல் வாழவில்லையே, போகும் போ போகும் போது வேறு பாதை போகவில்லையே. என்ன பாட்டு பாருங்க, கவியரசர் கண்ணதாசனோட பாட்டு. எல்லா இடத்துக்கும் இது பொருந்தும், எல்லா இடத்துக்கும் பாருங்க. அந்த ஆயிரத்தி ஒருவன் படம், அவர் அந்த படத்தில் சொல்லுவார், சாதாரண வைத்தியனாக இருந்தவர் ஒரு கலகக்காரனுக்கு வைத்தியம் பார்த்தான்னு சொல்லி சர்வாதிகாரி இவனையும் சேர்த்து இவனையும் கொண்டு போய் நீயும் கலகக்காரன் நான் சொன்ன உடனே ஒரு அடிமை தீவில விற்க தீவில் அடி ஒரு தீவு ஒரு தீவில் அடிமையாக விற்கிற போது அவங்களுக்கு கூட சேர்ந்து என்ன பண்ணுறாரு, இது வரைக்கும் நான் மனிதனுக்கு மருத்துவம் பார்த்தேன், இனி என் தாய்நாட்டுக்கு மருத்துவம் பார்க்க போறேன்னு ஒரு டைலாக் வரும் அதில். அதான் கதையே ஆயிரத்தில் ஒருவன். அந்த படத்தினுடைய வாழ்க்கை மாதிரியே தான் அவருடைய வாழ்க்கை. இந்த இவங்க இந்த இந்த இலங்கை தமிழ் உதவணும் அந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவர் இலங்கையில் கண்டியில் பிறந்தார், இங்கே வந்துட்டார். அந்த பிறந்த இடத்த மட்டுமே இல்லைங்க, தமிழ் மேலேயே அவ்வளோ பற்று. அதை பற்றிலாம் நிறைய நீங்கள் நிறைய பேசியிருப்பீங்க. ஆனால் பாருங்க, அது சொல்கிறார், தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல்லில்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும்போது பசி இல்லாமல் வாழவில்லை. ஒரு ஒரு அடிமையினுடைய உரிமையை எந்த அளவுக்கு வீரியம் அந்த படம் பெரிய ஹிட்டு தெரியும் உங்களுக்கு. அதிலே சொல்லுவார், கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோவில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை. பாருங்க, இந்த நாலு வரியில பொது ஒரு பொதுவான உலகத்துக்கே ஒரு மறை மாதிரி சொல்லிட்டார் பாருங்க கவியரசு கண்ணதாசன். அது எம்ஜிஆர் வெளிப்படுத்திருப்பார். என்னன்னா, எட்மண்ட் பர்க் சொன்னார் ஒரு தடவை, நீதியும் சுதந்திரமும் நெருங்கி இருக்கணும், இதில் ஏதாவது ஒரு பிரிவினை வந்தால் ரெண்டுமே ரெண்டுமே வாழாதுன்னாரு. இங்கே கொஞ்சம் பிரச்சனை அதான். இங்கே நீதியும் சுதந்திரம், இதை இந்த இந்த நீதியும் சுதந்திரமும் தான் ஆயிரத்தி ஒரு படம் பாருங்க. அவர் ஒரு புரட்சிக்காரன், கலகக்காரன், ஆனால் எந்த இடத்துல நீதி தவற மாட்டார். ஒரு நாடு சொல்லுவாங்க, ஒரு நாடு சுதந்திரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த நாடு புகழ் பெறாதுன்னு சொல்லுவாங்க. சுதந்திரம் இருந்தால் தான் அந்த நாடே புகழ் பெறும். இன்றைக்கி நம்ம நாட்டில், இந்திய நாட்டில் இவ்வளோ வேற்றுமைகள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கலகங்கள், எவ்வளவோ இங்கே உட்குழுக்கள், அதையெல்லாம் மீறி நம்ம எங்கே போகிறோம்னா ஓரளவுக்கு சுதந்திரம் மற்ற நாடுகளோட இவ்வளோ பரவாயில்ல. ஏன் நான் இந்த பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, திரு எம்ஜிஆர் அவருடைய கருணையை பாருங்கள், அவருடைய உள்ளத்தை பாருங்கள். எங்கே அவர் சொல்லிட்டு போயிட்டார், உதவி கேட்டிருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த நாலு கோடி அவர் கொடுக்கல, அவர் கையால் கொடுக்கல. ஒரு பொதுச் செயலர் மூலமாக ஒருத்தர் எந்த அழகாக என்ன க என்ன அழகாக கொண்டு வந்து அதை என்ன கொடுத்து கொடுக்க வச்சு எவ்வளோ நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. அவருடைய வாழ்க்கையையும் அவருடைய அந்த இனத்து மேலே வச்ச பற்றும், இந்த உலகத்து மேலே அவர் வச்சிருந்த பற்றும், அந்த உண்மையின் மேலே, சத்தியத்தின் மேலே, தர்மத்து மேலே வச்சிருந்த பற்றும், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் தான் சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் நான் வணங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.